என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பௌர்ணமியின் இரவுக்குள் உன் இல்லத்திற்கு ஒருவர் வந்தே தீர வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றார். இவரை உன் இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, இவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான். உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு நீ அழைக்காயா மாட்டாயா, அல்லது இவர்களை பற்றி நீ யோசிக்கிறாயா இல்லையா என்று அவர்கள் அங்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வரவழைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது என்று உன் அம்மா சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, யாராக இருந்தாலும் அழைக்காமல் உள்ளே வருவது முறை அல்ல. சிலருக்கு ஒருவர் உள்ளே வருவது பிடித்தம் இருக்கலாம், சிலருக்கு ஒருவர் உள்ளே வருவது பிடிக்காமல் இருக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது யாரை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்று நீ நினைத்து அவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டும். இவர்களும் அப்படித்தான் நினைக்கின்றார்கள். உண்மையாகவே மனது வைத்து நம்மை இவர்கள் இல்லத்திற்குள் வரவழைத்தால் செல்வோம், இல்லை என்றால் நாம் செல்ல வேண்டாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் கொண்டு இவர்கள் நிற்கின்றார்கள். இது போன்ற எண்ணம் கொண்டவர்களை நாம் தவறாகச் சொல்லிவிட முடியாதல்லவா? இல்லத்திற்குள் வரவேண்டியதுதானே, கதவு திறந்துதானே இருக்கிறது என்று எளிதாக நீ சொல்லிவிடலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அப்படி வரவழைப்பது என்பது சரியான காரியம் அல்ல. எல்லோரையும் நம் இல்லத்திற்குள் அனுமதிப்பது என்பது அவ்வளவு தெளிவான விஷயமும் அல்ல. என் குழந்தையே, யாரை எங்கே எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது ஒரு நிச்சயமான புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். சில மனிதர்கள் நல்ல எண்ணங்களோடு வருவார்கள். அப்படி வந்துவிட்டால் உன்னுடைய இல்லத்தில் நேர்மறையான விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் கெட்ட எண்ணங்களோடு இவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எட்டி பார்ப்பதற்காக மட்டுமே ஒரு சிலர் வருவார்கள். இங்கு ஏதும் நல்லது நடந்து விடுமோ, இந்த வீட்டில் ஏதேனும் சந்தோஷம் நிலைத்து விடுமோ என்று சொல்லி அதையே சுற்றி சுற்றி பார்க்க சிலர் வருவார்கள். அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை நீ உள்ளே அனுமதித்தாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு எதிராக மாறிவிடும். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய துணிந்து நிற்க வேண்டும். என் பிள்ளையே, எதற்கும் யாருக்கும் எப்பொழுதும் பயப்படக்கூடாது. யார் என்ன செய்தாலும் நியாயம் உன் பக்கம் இருக்கும் பொழுது, என் பிள்ளை தவறு உன் பக்கம் இல்லாத நிலையில் நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ தவறு செய்யாமல் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அனுபவிப்பது எப்படிப்பட்ட கஷ்டம் என்பதனை நான் அறிவேன். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் கண்கூடாக கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றிலும் என்ன நடந்திருந்தாலும், உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, உன் தாயானவள் என்னுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு உறுதியாக கிடைக்கப்பட வேண்டியது. இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை கைவிட்டது கிடையாது. அதே நேரம் சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அதற்கான காரணங்களை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதில் உன்னுடைய புரிதல்கள் சரியாக இருக்க வேண்டும். நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் உனக்குள் வந்து கொண்டே இருக்கும் நேரம் என் பிள்ளை எதையும் கைவிடாமல் நீ தெளிவான மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாயல்லவா? நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உனக்கு இனியும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஏனென்றால் இழந்ததாயினும் அது நன்மைக்குத்தான், பெற்றதாயினும் அது நன்மைக்குத்தான் என்பதுதானே வாழ்க்கை. என் பிள்ளையே, இப்படியெல்லாம் பல சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருப்பதனால், பல இன்னல்களை வீட்டிற்கு வந்தவர்களே கொண்டு வந்து தந்திருப்பதனால், உள்ளே வரவழைக்க யாரை அனுமதிக்க வேண்டும், யாரை அப்படியே வெளியே அனுப்ப வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். என்னாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும். எது நடக்கும் எது நடக்கக்கூடாது என்பதில் எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே சரியான வழிக்கு அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறேன் என்பது உண்மையல்லவா? உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்கான மாற்றத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பது உண்மையல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி நீ பேரானந்தத்தை அடைய வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இரு. பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் நீ தெளிவோடு இரு. இவர் யாரென்று தெரிந்தால் வரவழைக்கலாமா என்று நினைத்து நீ உள்ளே வரவழைக்கலாம், அல்லது வேண்டாம் என்றால் நீ அப்படியே வெளியே அனுப்பிவிடலாம். இதனால் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. என் குழந்தையே, ஒரு சில நேரங்களில் நம் இல்லத்திற்கு ஒருவர் வந்தால் மிகப்பெரிய நமக்கு ஒரு மாற்றங்கள் தெரியும், மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் தெரியும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று சில நேரங்களில் ஒருவரின் வருகையை உனக்கு புரிய வைத்துவிடும். அதுபோல இந்த வாழ்க்கையில் நீ தொடர்கின்ற சில விஷயங்களை என்னவென்று உணர முடியாமல் நிற்கின்ற நேரத்தில் கூட சில நேரம் உன்னை புரிந்து கொண்ட தெய்வம் உனக்காக யாரையாவது அவர்களின் ரூபத்தில் அனுப்பி வைப்பார்கள். நீ அவர்களை உணர வேண்டும். அப்படி உணர்ந்து விட்டால் போதும், நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய் என்று சொல்லி அவர்கள் அது போன்ற செயல்களை உனக்கு செய்து தருவார்கள்.
இது போன்ற சில மாற்றங்கள் உன் வீட்டில் நடக்கத்தான் செய்கிறதல்லவா? அதை இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாதல்லவா? இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றாலும் என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ எதற்கும் கலங்காது. உன்னை தேடி நான் வந்து கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போவதில்லை என்று நீயாகவே நினைத்து விடாதே. நான் உன்னை தேடி வந்து உன் இல்லத்தின் வாசலில் நிற்பது யார் என்று சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை பேரானந்தம் அடைவாய். ஒருபோதும் அவர்களை உள்ளே வரவேற்க நீ தயங்க மாட்டாய். அவர்களினுடைய வருகை உன் வீட்டில் ஏற்படுத்தக்கூடிய அதிசயம் என்னவென்று நீ நிச்சயமாக உடனடியாக புரிந்து கொள்வாய். இனி நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரக்கூடிய காலம். இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய காலம். எல்லாமுமாக நீ எதையெல்லாம் நினைத்து உன்னுடைய மனதிற்குள் குழப்பிக் கொண்டாயோ அதையெல்லாம் நீ தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கலக்கம் கொள்ளாமல், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்தாமல், உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை எண்ணி நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் உனக்கு வருத்த வேண்டாம். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இனி எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் பிள்ளை பதற வேண்டாம். நான் சொல்வதை செவி கொடுத்து கேள். உன் இல்லத்திற்கு வரப்போவது யார் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கு விரும்பியதை விரும்பியபடி சந்தோஷமாக நடத்தி தரும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். பல உண்மைகள் உனக்கு தெரிய வேண்டிய நேரம். உன் வீட்டு வாசலுக்கு வரக்கூடியவர் உனக்கு நடத்தக்கூடிய விஷயம் நிச்சயமாக இனி உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்ன நடக்கும் என்று நீ யோசிக்கும் நேரம். இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தப் போகின்ற நேரம். கட்டாயமாக பல சந்தோஷங்களை கண்டு என் பிள்ளை பேரானந்தப்பட போகின்றாய். உனக்காக நான் கொண்டு வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? இந்த நேரம் இந்த வராகி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலிருந்து நீ உணர வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நிற்பது அவர் உன் இல்லத்தின் வாசலிலேயே தான் இருக்க வேண்டும் என்ற ஆசையும் படுகின்றார். உன் இல்லத்திற்குள் முழுமையாக வர வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. ஏனென்றால் எந்த ஒரு தீமையும் உன் இல்லத்தின் வாசலை தாண்டித்தானே உள்ளே வர வேண்டும். இவர் அந்த இடத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவர் பௌர்ணமி நாளில் உன்னை தேடி வருகின்ற ஒருவர் உன் குலதெய்வம் அல்லவா? என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா என்ன பௌர்ணமி திதி முடிந்த பிறகு பேசுகிறாள் என்று நினைக்கலாம். என் குழந்தையே, நேற்றைய இரவு பௌர்ணமி நில ஒளியை நீ கண்டிருப்பாய்.
இன்றும் நீ நிச்சயமாக பௌர்ணமி நில ஒளியைத்தான் காணப்போகின்றாய். இன்றைய பொழுது விடியும் பொழுதே உனக்கு பௌர்ணமி திதியோடு விடிந்ததனால் இன்று இரவும் பௌர்ணமி நில ஒளி உனக்கு நிச்சயமாக உன் கண்களுக்கு மிகுதியான ஒரு குளிர்ச்சியை கொடுக்கத்தான் போகின்றதல்லவா? அதனால் இந்த நாளில் உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் நின்று ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று மறுக்கக்கூடாது. உன் குலதெய்வம்தான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் அவர்கள் வருவதை விட உன் இல்லத்தின் நிலைவாசலில் வாசம் செய்பவர்கள் அல்லவா? அங்கு நின்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையையும் நீ என்னவென்று கண்டு இந்த வாழ்க்கையை உனக்கான உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தயாராக ஏற்றுக்கொள். என் குழந்தையே, நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னவாகும் என்று நீ எண்ணி கலங்காமல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தருகின்ற மாற்றங்களை நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொண்டிரு. உனக்கு விரும்பியது போல எல்லாமும் இந்த வாழ்க்கையில் மிக அதிகமான மனமகிழ்ச்சியை கொடுக்க தயாராகிவிட்டது. இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்த துணிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷம் என்பது யாருக்கு எப்பொழுது எப்படி என்று நினைத்து நீ பேரானந்தப்படுகின்ற அளவில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கின்ற அளவிற்கு உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எந்த சந்தர்ப்பத்தையும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உனக்காக எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டால் இன்று உன் குலதெய்வம் உள்ளே வருவதை யாராலும் தடுக்க முடியாது. உன் குலதெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் நின்று உனக்கு துணையாக நிற்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதற்காக என் குழந்தை நீ சரியானபடி எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாகவே இருக்கட்டும். எல்லாவற்றிலும் இருந்து ஒருவருக்கு சந்தோஷத்தை பெற முடிகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ என்னவென்று உணர்ந்து விட வேண்டும். ஏதுவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் நம்பிக்கை கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல அதிசயத்தை என்றோ நடத்தி கொடுத்திருக்கும். என்றோ இதையெல்லாம் உனக்கு சொல்லி தந்திருக்கும். இனிமேலும் என் பிள்ளை இது போன்ற நாட்களில் உன் குலதெய்வத்தை தவிர்த்து விடாதே. அவர்களை மனதார நினைத்துக்கொள். நீ இருக்கின்ற இடமும் அவர்கள் இருக்கின்ற இடமும் தூரமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ அதற்காக வருந்தாதே.
நீ இருக்கின்ற இடத்திலிருந்து அவர்களை நினைத்தாலே போதும், உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ விரும்பியது அத்தனையும் உன் விருப்பப்படியே சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்த பல சூழ்ச்சிகளை செய்யலாம். ஆனால் இதிலிருந்தெல்லாம் என் பிள்ளை நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கலங்காமல் நீ எப்பொழுதும் பேரானந்தப்படுவதில் தயாராக இரு. வராகி சொன்ன சொல் மீற மாட்டேன். வராகி சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக என்றும் உனக்கு நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் அல்லவா? இந்த நொடி நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டு நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து உனக்கு சந்தோஷம் நிறைவாக கிடைக்க வேண்டிய நேரம். எல்லை கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கு வந்த பிரச்சனைகள் அத்தனையையும் நான் தீர்த்து கொடுக்கின்றேன். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை சரி செய்து உன் குலதெய்வத்தின் அருளை உனக்கு முழுமையாக பெற்றிட பல உதவிகளையும் உன் அம்மா நான் செய்யத்தான் வருகின்றேன். கலங்காமல் இரு. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைத்தே தீரும். அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக உனக்கு மாற்றியே தீரும். இனிமேலும் என் குழந்தையின் வாழ்க்கையை வீழ்த்த நினைப்பவர்களோ அல்லது என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்க நினைப்பவர்களோ ஒருபோதும் என் முன்னால் நின்றுவிட முடியாது. பல தடவை பல சூழ்நிலைகளை அவர்களுக்கு கொடுத்த பிறகும் பல வாய்ப்புகளை கொடுத்த பிறகும் மீண்டும் மீண்டும் தவறுகளைத்தான் செய்வேன் என்றால் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது உறுதி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்காக நான் நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் என் பிள்ளையை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. பௌர்ணமி என்பது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒளி ஏற்றக்கூடிய ஒரு நாள் அல்லவா? உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கடந்து நிச்சயமாக என் பிள்ளை மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.